தமிழ் சினிமாவில் சங்கர் இயக்கத்தில் வெளிவந்த boys திரைப்படத்தின் மூலம் நடிகராக அறிமுகமானவர் thaman. இவர் இதற்கு பிறகு நடிப்பில் கவனம் செலுத்தாமல் தனக்கு பிடித்த இசைத்துறையை கையில் எடுத்தார். இவர் பாடகி ஸ்ரீவர்ஷினி என்பவரை திருமணம் செய்து ஒரு மகன் உள்ள நிலையில் சமீபத்தில் இவர் அளித்துள்ள பேட்டி வைரலாகி வருகிறது. அதாவது ஆண்கள் யாரும் திருமணம் செய்ய வேண்டாம் என அறிவுரை கூறியுள்ளார். அந்த பேட்டியில் நிகழ்ச்சி தொகுப்பாளர் அவரிடம் திருமணம் செய்ய எந்த வயது சரியாக இருக்கும் என கேட்டபோது அவர் உடனே இப்ப இருக்கிற காலகட்டத்தில் யாரும் திருமணம் செய்ய வேண்டாம் என்றுதான் நான் கூறுவேன் என்று சொல்லியிருக்கிறார். இப்ப இருக்கிற பெண்கள் எல்லோரும் தனி சுதந்திரத்தை விரும்புகிறார்கள். சிலர் திருமணமானாலும் தங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி தான் யோசிக்கிறார்கள். கொரோனா காலத்திற்கு பிறகு இது மிகவும் அதிகரித்துள்ளது. வெளிநாடு கலாச்சாரத்தின்படி நாம் சென்று கொண்டிருக்கிறோம். வாழ்க்கையில் கஷ்டங்களை எதிர்கொள்ள எந்த பெண்மணியும் இப்போ விரும்புவதில்லை. இதனால் நான் யாருக்கும் திருமணம் செய்ய அறிவுரை கூற மாட்டேன் என்றும் மிகவும் கடினமான காலத்தில் நாம் எல்லோரும் பயணிக்கிறோம் என்றும் சொல்லியிருக்கிறார். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் யாரும் திருமணம் செய்யாதீர்கள் என thaman பேசியது அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது.